சற்று முன் ஈரான் வான்பரப்பிலிருந்து கத்தாரை நோக்கி ஏவப்பட்ட ஈரானுடைய மிசைல்கள் அனைத்தையும் கத்தாருடைய வான் பாதுகாப்பு படை முற்றிலுமாக தடுத்து இடைமறித்து அழித்ததாக கத்தாருடைய மினிஸ்டர் ஆஃப் டிஃபென்ஸ் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் என்பது கத்தாரில் அமையப்பட்டிருக்கக்கூடிய அல் உபைத் ஏர்பேஸை நோக்கிதான் ஈரான் தன்னுடைய ஏவுகணையை ஏவியதாகவும், அதை கத்தாருடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மிக அருமையான முறையில் தாக்குதல் நடத்தி அளித்ததாகவும், பொதுமக்கள் யாரும் அச்சப்பட வேண்டாம், கத்தாருடைய டெக்னாலஜி என அனைத்தும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருப்பதாக கத்தாருடைய அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. இந்த தாக்குதலில் ஈரான் ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க பேஸ்களையும் சிரியாவில் அமைந்திருக்கக்கூடிய அமெரிக்க பேஸ்களையும் குறிவைத்து தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. இந்த தாக்குதலில் சிறிய ரக ஏவுகணைகளை தான் ஈரான் ஏவியிருப்பதாகவும், ஈராக்குடைய வான் பாதுகாப்பையும் சிரியாவுடைய வான் பாதுகாப்பையும் கத்தாருடைய வான் பாதுகாப்பையும் பரிசோதித்து பிறகு அமெரிக்காவுடைய பேஸை மிகப்பெரிய ஏவுகணைகளை கொண்டு தாக்க அழிக்க இருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன.